தேவனுடைய கரத்தில இருந்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று அவர் வாக்கு கொடுக்கிற போது, இந்த வசனங்களை அவர் வாக்குத்தத்தங்களாய் அனுப்புகிற போது அந்த வார்த்தை சொல்லுகிறது, சகலமும் என்ன செய்யப்படுமாம்? புதிதாக்கப்படும். அல்லேலூயா. புதுப்பித்தல் என்று வருகிற போது அது என்ன செய்யப்படுகிறதா? ரீப்ளேஸ் பண்ணுவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் விசுவாசிக்க முடியுமானால் ஆண்டவர் சொன்னார், சகலவற்றையும் நீங்கள் புதுப்பித்துக் கொள்வீர்கள். நீங்க தாவீதுடைய வாழ்வில பார்த்தீங்கன்னு சொன்னா, தாவீது கடந்து போன எல்லா பாதைகளிலும் கர்த்தர் அவனை என்ன செய்தாரா? ரெஸ்டோர் பண்ண இடங்கள் உண்டு. தேவனுக்கு மகிமுண்டாடு. சங்கீதம் 51 எல்லாம் வாசிங்கன்னா தாவீது என்ன செய்யப்படுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய வாழ்வை திரும்ப தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து தன்னை புதுப்பித்துக் கொள்ளுகிறதான ஒரு இடம். ஒவ்வொரு நாளும் அவனுடைய வாழ்விலே பாருங்க, அவன் இழந்து போன எல்லாவற்றையும் 1 சாமுவேல் 30 நீங்க வாசிக்க முடியும். தாவீது இழந்து போன எல்லாவற்றையும் என்ன செய்கிறதை பார்க்கிறோம், திருப்பிக் கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய வாழ்விலே இந்த எல்லா காரியங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். தள்ளப்பட்டு இருந்தான், ராஜாவாக இருந்தான். அந்த ராஜா என்கிற நிலைமையில இருந்து அவன் என்ன செய்யப்பட்டு இருந்தானா? தள்ளப்பட்டு இருந்தான். தேவன் மறுபடியும் என்ன செய்தாரா? ரீப்ளேஸ் பண்ணார். ஆமென் சொல்றீங்களா? ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். தாவீதுடைய வாழ்வில இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கிற போது ஆண்டவர் சொன்னார், தம்முடைய பிள்ளைகளுக்கு பார்த்து அவர் சொன்னார், இதோ சகலவற்றையும் நான் என்ன செய்கிறேன்? நான் புதிதாக்குகிறேன். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை புதுப்பிக்கிற போது வெக்கப்பட்டு போகிற நிலைமை அல்ல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சூழல்கள் ஒருவேளை இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை போல இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுங்க, இல்ல இல்ல, இதெல்லாம் மாறும். நான் உன்னை புதுப்பிக்கிற போது, உன் வாழ்வை புதுப்பிக்கிற போது இதெல்லாம் புதுப்பிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார். நீ சம்பூர்ணமாய் சாப்பிடுவாய். அல்லேலூயா. நீ திருப்தியாய் வாழ்வாய். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீ வெக்கப்பட்டு போக மாட்டாய்.